thulam ராசிக்கு அக்டோபர் 13 ஏற்படுகின்ற குரு நட்சத்திர பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு 3, 6 கூடியவர் குரு பகவான். ராசியாதிபதியான சுக்கிரனுக்கு ஜென்ம பகை கொண்டவரே. இருப்பினும் அவர் 9இல் அமர்ந்திருப்பது யோகத்தை தரக்கூடியது. மேலும் 9இலே அமர்கின்றவர் அவர் 3ஆம் இடத்தை தான் பார்க்கிறார் தன்னுடைய 7ஆம் பார்வையாக. எனவே தனுசு ராசி தான் பலம் பெறும். மீன ராசிக்கும் குருவுக்கும் தொடர்பே இல்லை. ஆகையால் மீன ராசி தான் உங்களுக்கு பகன்ற 6ஆம் வீடு. 3ஆம் இடம் முக்கியமான இடங்க. 3ஆம் இடம் முயற்சி, தைரிய, வெற்றி ஸ்தானம், புகழை கொடுக்கக்கூடியது. ஆகையால் இந்த இடத்தில் குரு உங்களுக்கு 9இல் இருப்பதும் அவருடைய சொந்த நட்சத்திர சஞ்சாரம் செய்து அதனுடைய சொந்த வீட்டை பார்ப்பது மிக சிறப்பான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியது. 12 வருடங்களுக்கு ஒரு முறைத்தான் குரு தன் சொந்த நட்சத்திரமான புனர்பூசையில் வந்துடுவார். அப்படி வந்திருக்கிறார் இந்த ஆகஸ்ட் 13. ஆகையால் இதை வந்து உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். எந்த ஒரு காரியத்தையும் இப்பொழுது தூரிதப்படுத்துங்கள், வெற்றிகளை பெறுவீர்கள். முயற்சியுங்கள், சக்சஸ் ஆகும். 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். வேகப்படுத்துங்கள் உங்களுடைய முயற்சிகளை. அதை தைரியமாக எடுப்பீர்கள். அந்த தைரியமும் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். தைரிய லட்சுமி பரிபூர்ணமாக உங்கள் அருளாசி கொடுப்பார்கள். ஆகையால் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பெறுவீர்கள். வெற்றிகள், உங்களுடைய தொழில் பெரிய அளவில் புகழ் பெறும். நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு செயலும் மக்களிடம் பெரிய அளவில் ஆதரவு கிடைக்கும். வியாபாரம் பெரிய அளவில் பிரபலமாகும். உங்களுடைய எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியும் சாதகமாக இருக்கும். உங்களுடைய வேலையாட்கள் நல்ல விதமாக ஒத்துழைப்பை கொடுப்பார்கள். ராசியை பார்ப்பதால் அந்த ராசி பலம் பெறுகின்றது. ஆகையால் மனதிலே தெளிவு இருக்கும், உற்சாகம், சுறுசுறுப்பு, புத்துணர்ச்சி, ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தும் மிக வேகமாக செயல்படக்கூடிய ஆற்றல் திறன் இருக்கும். ஆகையால் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய ஏற்றம், கொடுக்கல் வாங்கல் மிக சிறப்பு, கடன்கள் தீரும், சொத்து சேர்க்கை இருக்கிறது. புதிய முயற்சிகளிலே நீங்கள் பெரிய அளவில் லாபம் பெறுவதால் வாகன சேர்க்கை இருக்கின்றது. ஆடை ஆபரணங்கள் நகைகள் வாங்கக்கூடிய, குடும்பத்தில் சுபகாரியங்கள், திருமண முயற்சியிலே வெற்றிகள், திருமணம் செய்து வைக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு அந்த துலாம் ராசியிலே பிறந்தவர்கள் குழந்தைகளுக்கு நல்ல விதமாக திருமணம் செய்து வைப்பீர்கள். இவையெல்லாம் நம்மளுடைய சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கின்ற பொழுது மனம் தெளிவாக உற்சாகமாக இருக்கின்ற பொழுது சாத்தியப்படும். ஆகையால் இப்பொழுது இவையெல்லாம் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் தொழில் அதிபர்களாகவும் பெரிய வியாபாரி என்கின்ற ஒரு பெரிய மனிதராக மாறப்போகிறீர்கள். இப்பயே மாறி இருப்பீங்க. இப்போ குரு இன்னும் பலம் பெறுகிறார். ஏன்னா இப்போ சாதகமாக இருக்கும் உங்களுக்கு காலம். 11ல கேது, ஒரு 6ல் சனி, குரு வேற 9 இருக்கார். இப்போ குரு சொந்த நட்சத்திரம் வரும்போது இது இன்னும் அதிகப்படும். இது சனியும் சொந்த நட்சத்திரத்தில் உத்திரட்டாதியில் இருக்கார். எனவே இருக்கு இந்த 12 ராசியில் இப்போ துலாம் ராசிக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் இருக்கக்கூடிய நேரம். 6ல் இருக்கிற சனியும் சொந்த நட்சத்திரம், 9ல் இருக்கிற குருவும் சொந்த நட்சத்திரம் என்கின்ற இரண்டு விதமும் கிரகங்கள் பலமாக இருப்பதினால் தொழில் வியாபாரம் தொட்டதெல்லாம் பொற்காலம், உத்தியோகம் மிகப்பெரிய மாற்றங்கள், வெற்றிகள், எதிர்பார்த்த வெற்றிகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஏன்னா முன்னும் பரம்பரையிலாக குரு என்று சகலத்திலும் உங்களுக்கு ஒரு சாத்தியமான ஒரு வாழ்க்கையாக, ஒரு பெரிய அளவில் வாழ்க்கையில் புதிய வாழ்க்கை, பெரிய நல்ல மகிழ்ச்சிகள் என்று இப்போ கிரகங்களே உங்களுக்கு சாதகம்னா இந்த சாதகமான விஷயங்களை இன்னும் பலம் பெறுகின்ற நாட்களாக இந்த 66 நாட்கள் இருக்கும். எனவே இது வந்து உங்களுடைய தொழில் வியாபார உத்தியோகத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பது சாதகம். எனவே எந்த ஒரு முயற்சியும் கொஞ்சம் தயக்கம் தான் இல்லை செய்யலாமா வேணாமான்ற எல்லாம் ஒன்றும் வேண்டாம், தைரியமாக முயறுங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு சக்ஸஸ். கணவன் மனைவி உருவிலே அன்பு பாசம், குழந்தைகளுடைய கல்விகள், ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார், அவங்களும் பெரிய அளவை வெற்றிகளை பெறுவார்கள். கணவன் மனைவியிலே அன்பை காட்டுவீர்கள். குழந்தைகள் சந்தோஷம் நம்ம சந்தோஷம் இல்லையா, அதையும் உங்களோட மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக. எனவே மொத்தத்தில் துலாம் ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய வெற்றிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு பொற்காலம் மேலும் பலம் பெறுகிறது. அந்த பொற்காலம் மேலும் பலம் பெறுகின்ற நாட்களாக இந்த 66 நாட்கள் அமையும். நலம் பெறுக, வளம் பெறுக.